வந்தே மாதரம். இது writ petition 18555 of 2012. இதில் தாமிரபரணி நதியில் நிறைய மண் அள்ளிட்டாங்கன்னா புதுசாக வர தண்ணி, புதுசாக வர வெள்ளத்தில் வர மண்ணெல்லாம் புதை மணலாக மாறிடும். 20 அடிக்கு மண் அள்ளினான்னா அந்த மண் இருக்கும்போது நீங்கள் குதிச்சிங்கன்னா அது உங்களை மேலே தள்ளி விட்டுரும். இந்த 20 அடி மண் அள்ளிட்டு திருப்பி புதுசாக வெள்ளத்தில் புதுசாக வந்து மண் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது வந்து புதை மணல். அதில் நிறைய பேர் செத்து போவாங்க. நான் 2008ல் பாத யாத்திரை வரும்போது நிறையா ஊரில் இதை பற்றி நிறையா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சரின்னு வந்த அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஆர்டிஐலாம் போட்டு திருநெல்வேலி எஸ்பிக்கிட்ட ஒரு பதில் வாங்கினேன். 33 பேர் இறந்துட்டாங்க. அதில் வந்து சில பேருக்கு நீச்சல் தெரியாது, சில பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, சில பேர் புதை மணலில் சாரி போதையில் விழுந்து செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரின்னு போட்டு பயங்கரமாக ஆர்கியூ பண்ணி தகராறுலாம் பண்ணி பானுமதி மேடத்துக்கிட்ட ஒரு நாள் வந்தது. வந்து ஆர்டர் போட்டாங்க, நோட்டீஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க. 2012. 2014ல் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணதில் கலெக்டர் கவுண்டர் ஃபைல் பண்ணுறாரு. இதில் வந்து Chief Secretary, Department of Geology and Mining, Collector of Tirunelveli, Director General of Police, Public Works Department, Director Central Bureau of Investigation எல்லாரையும் கேட்டிருக்கேன். இதில் என்ன கூத்துன்னா செத்து போன கணக்கு அதிகார வர்க்கத்துக்கு தெரியல. ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அம்பாசமுத்திர காவல் நிலையத்தில் 2006ல் 4 பேர் செத்துட்டாங்க, 2007ல் 13 பேர் செத்துட்டாங்க, 2008ல் 7 பேர் 8 பேர் செத்துட்டாங்க, 2009ல் 4 பேர் செத்துட்டாங்க, 2010ல் 18 பேர் செத்துட்டாங்க, 2011ல் 12 பேர் செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மொத்தமாக 59 பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லுது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாருன்னா, 2006ல் ஒரே ஒரே ஒரு கேஸு, 2007ல் 2 கேஸு, 2008ல் 2 கேஸு, 2009ல் ஒரே கேஸு, 2010ல் 4 கேஸு, 2011ல் யாரும் சாகலை. மொத்தமாக 10 பேர் தான். ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டு 59 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லுது. மாவட்ட ஆட்சியர் 2010 பேர் தான் செத்துட்டாங்க அந்த 5 வருஷத்தில் அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக ஒரு ஆள் ஆற்றுல விழுந்து செத்துட்டாங்கன்னா அந்த ஊர் விஏஓவுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். உடனே அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் பண்ணியிருக்கணும், இல்லைனா கலெக்டர் ஆஃபீஸுக்கு தகவல் அனுப்பணும். ஒரு பயலும் ஒன்றும் பண்ணுறதில்ல, எல்லாம் காசை வாங்கிட்டு கம்முன்னு வந்துடுவாங்க. அதனால் இந்த கேஸ் என்ன பண்ணாங்கன்னா, இதை நான் வந்து கலெக்டர் மேலே பர்ஜுரி நடவடிக்கை எடுங்க, அவர் செத்து போனவங்க கணக்கே தெரியல, அந்த ஆள் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி வச்சுருந்தேன். மிஸ்சலேனியஸ் பெட்டிஷன் ஒன்று ஃபைல், பர்ஜுரி நடவடிக்கை எடுங்க அப்படின்னு பர்ஜுரி அப்படின்னு போட்டு எழுதி ஃபைல் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கேஸ் வரவே வராது. முட்டி மோதி பார்த்தேன். இப்போ மழைநீர் வடிகால் கால்வாய், குழி உண்டு குழி கால்வாய், குண்டு குழி சாலைகள் கேஸ் வராத மாதிரி அது பெண்டிங்கிலே இருந்தது. அப்புறம் ஒரு நாள் ஒரு கேஸில் ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2016ல் சன் டிவி கேஸில் ரொம்ப காமெடி பண்ணாங்க ஜட்ஜிங்க.
பண்ண உடனே சண்டை போட்டு நல்லா கேஸ் நடத்துறீங்க, சூப்பராக நடத்துறீங்க, நாடு உருப்படும் அப்படின்னு கத்திட்டு என்னென்னா, அது ரெண்டு அந்த கேஸில் வந்து ரெண்டு பிரச்சனை. ஒரு பிரச்சனை கோயம்புத்தூரில் மாவட்டத்து கோயம்புத்தூரில் 24 அரசு கேபிள் கார்பரேஷன் கேபிளை டேமேஜ் பண்ணிடுறாரு தயாநிதி மாறன். அதில் வந்து அரசுக்கு வந்து 300 கோடி இழப்பு அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, உமாசங்கர் ஐஏஎஸ் சொன்ன ரிப்போர்ட்டின் அடிப்படையில் அதை போட்டிருந்தேன். அதை ஜட்ஜி என்ன சொல்லிட்டார், பெரிய ஜட்ஜி சஞ்சய் கிஷன் கவுல், அது நீங்கள் கோயம்புத்தூர் கமிஷனர்கிட்டே கேட்டுங்க. இல்லைங்கய்யா, அது ரொம்ப நாளாக போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் உத்தரவு போடுங்க, போய் டேமேஜ் பண்ண சொல்லுங்கள், 300 கோடி இழப்பை திருப்பி வாங்க சொல்லுங்கள் அப்படின்னா அவர் அதுக்கு ஆர்டர் போடல. அப்புறம் இன்னொன்று வந்து 700 கோடி இழப்பு அரசாங்கத்துக்கு அப்படின்னு. அப்படி அந்த ரெண்டாவது ஆஸ்பெக்ட்னோடனே கூட்டத்துலேருந்து ஒருத்தர் இருந்தார், கோர்ட்டால் இருந்தவர் ஒருத்தர், அதுக்கு நாங்கள் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னாரு. நான் வந்து மயிலாடு இந்த ரிப்போர்ட் காப்பி எனக்கு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு ஜட்ஜிக்கிட்ட கேட்டேன். உடனே கவர்மெண்ட் வக்கீல் அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது ரொம்ப டாப் சீக்ரெட் அப்படின்னாரு. அப்போது 700 கோடி இழப்பு, அந்த ரெண்டாவது ரிப்போர்ட் வந்து 700 கோடி இழப்பு. நான் 700 கோடி உங்கள் அப்பா மட்டும் காசாயா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, 700 கோடி உங்கள் அப்பா மட்டும் காசா, நல்லா கேஸ் நடத்துறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன் நான். அப்புறம் அந்த சார் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறேன்னு சொன்னவர் திருப்பி திருப்பி பின்னாடியே ஓடி இருந்தார். சார் நான் விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் சார், என்ன சார் நீங்கள் 700 கோடி என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாய்யா, ஒரு கம்பெனியாக காணாமல் போயிடுச்சியா, 700 கோடிக்கு ஆரம்பித்த ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியாக ஒரு கம்பெனி ஒன்று காணாமல் போயிடுச்சு, அது உமாசங்கர் சொல்லியிருக்காரு, அதை தான் சொல்லியிருந்தேன். ஐயோ சார், நாங்கள் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணது உமாசங்கர் ஜாதியை பற்றி தான் சார், நாங்கள் எங்களுக்கு இது தெரியவே தெரியாது அப்படின்ட்டாரு. அந்த 700 கோடி மேட்டர் இன்னும் பெண்டிங்கில் இருக்காங்க. அந்த கேஸு சத்தம் போட்டு சண்டை போட்டு வெளியே வந்துட்டேன். அப்புறம் நான் கோர்ட்டுக்கு போகிறதில்ல. ஜூலை மாதம் 19ஆம் தேதி இந்த கேஸை கொண்டு வந்து சஞ்சய் கிஷன் கவுல் தள்ளுபடி பண்ணிட்டார். அதாவது செத்த கணக்கே சரியாக தெரியல, கால்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. அந்த கேஸை தள்ளுபடி பண்ணுறாருன்னா நம்ம உயர் நீதிமன்றம் எனது லட்சணமாக இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. உயர் நீதிமன்றம் போனதுனாலே பேஜாராக இருக்குது, உச்ச நீதிமன்றம் போனோம் அதை விட பேஜாராக இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது? ஜெய்ஹிந்த்.